தேவையின்றி தூக்கி வீசும் தேங்காய் சிரட்டைகளை கூட வீணாக்காமல் அதனை கொண்டு பல்வேறு வகையான கலைப்பொருட்களை செய்து அசத்தி வருகிறார் நெல்லையைச் சேர்ந்த ஒருவர். அது குறித்த ஒரு தொகுப்பை பார்க்கலாம்.
நெல்லை மாவட்டம் பனங்குடியை அடுத்த ரோஸ்மியாபுரத்தைச் சேர்ந்தவர் பிரபாகரன். எலக்ட்ரீஷியனாக பணிபுரியும் பிரபாகரனுக்கு தன்னுடைய வீட்டில் பிளாஸ்டிக் பொருட்களின் பயன்பாட்டை முடிந்த அளவுக்கு தவிர்க்க வேண்டுமென எண்ணம் உருவாகியுள்ளது. சிறு வயதில் இருந்து கைவினைப் பொருட்கள் செய்வதில் ஆர்வம் கொண்ட அவர் தேங்காய் சிரட்டைகள் மூலமாக வீட்டு உபயோகப் பொருட்களை செய்யத் தொடங்கியுள்ளார். முதலில் சமையலுக்கு பயன்படும் கரண்டி, கிண்ணம், குவளை, மத்து உள்ளிட்ட பல பொருட்களை தேங்காய் சிரட்டைகளைக் கொண்டே உருவாக்கியுள்ளார். வீட்டில் உள்ளவர்களுக்கும் இது பிடித்து போகவே குத்துவிளக்கும் பூந்தொட்டி என பலவற்றையும் உருவாக்கி அசத்தியுள்ளார் பிரபாகரன்.
ஒரு இடத்துல நான் அந்த அந்த டீ கப்பு பார்த்தேன். சரி, அந்த டீ கப்பு பார்த்ததுனால அந்த கைவினைப் பொருட்கள் செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் வந்துச்சு. சரியா, இது பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதிலிருந்து நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ ஒரு இப்போ வரைக்கும் நான் இதை தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய பொருட்கள் பண்ணியிருக்கேன். சிரட்டையிலே டீ கப்பு, தண்ணி கப்பு, டீ, அப்புறம் வந்து பென் ஸ்டாண்டு, உண்டியல், கரண்டி, இப்படி நிறைய ஏ கம்மல், சடமாட்டி, நிறைய பொருட்கள் பண்ணிகிட்டு இருக்கேன்.
பிரபாகரன் வீட்டிற்கு வரும் நண்பர்களுக்கும் இந்த கைவினைப் பொருட்கள் பிடித்துவிட அவர்களும் தற்போது தங்கள் வீட்டிற்கும் சிரட்டையில் செய்த பொருட்களை ஆர்வத்துடன் வாங்கிச் செல்கின்றனர்.
இயற்கை இயற்கையாக பண்ணியிருக்காங்க. இப்போது செயற்கையாக விட இது ரொம்ப அழகாக இருக்குது. எல்லோரும் வாங்க, இதற்கு ஆதரவு தாங்க. நான் இதில் பொருள் வாங்குறதுக்காக தான் நான் இப்போ வந்திருக்கேன். சிரட்டையினால் செய்கிற கைவினைப் பொருட்கள் செஞ்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.